ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
மிதுனம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. மிருகசீரிஷம் சேமிப்புகள் மேம்படும். இன்று மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த மிதுனம் ராசியினருக்கு பொருளாதார ரீதியாக சாதகமான நாளாக இருக்கும். பணவரவுகள் அதிகரிக்கும். அதே சமயம் நீண்ட காலம் பயனளிக்கக்கூடிய முதலீடுகளை செய்வதற்கு இது உகந்த நாள். வேலை பணியில் கூடுதல் கவனம் செலுத்தினால் மேலதிக வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் சந்தர்ப்பம் கிடைக்கும். சக ஊழியர்களுடன் இணக்கம் காண வேண்டும். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறலாம். தொழில் வருமானம் அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். போட்டியில் முன்னிலையில் இருப்பீர்கள். திடீர் செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. குடும்பம் குடும்பத்தில் மகிழ்ச்சி காணப்படும். உறவினர்களுடன் மகிழ்ச்சியாக நேரம் செலவிடுவீர்கள். வீட்டு செலவுகளை கட்டுப்படுத்தி சிக்கனமான முறையில் செலவழிக்கலாம். உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும். உடல் நலம். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணலாம். போதிய ஓய்வெடுத்து செயல்படுவது நல்லது. மன அழுத்தம் ஏற்படாமல் இருக்க தியானம் செய்யலாம். பரிகாரம்: லக்ஷ்மி தேவியை வழிபடுவதால் பொருளாதார மேன்மை ஏற்படும். தரித்திர துயர் தீர்க்க அன்னதானம் செய்வது சிறந்த பலன் தரும். திருவாதிரை பொறுப்புகள் குறையும். இன்று திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த மிதுனம் ராசியினருக்கு சில பொறுப்புகளில் இருந்து ஓய்வு கிடைக்கும். வேலை பாரம் குறையும். மனநிலையும் அமைதியாக இருக்கும். வேலை அலுவலகத்தில் உங்களுக்கு ஏற்படும் பதற்றங்கள் குறையும். பொறுப்புகளை சரியாக பகிர்ந்து கொள்வதால் எளிதாக செயல்படலாம். புதிய திட்டங்கள் செயல்படுத்த உகந்த நாள். முடிக்க வேண்டிய பணிகளை சரியான முறையில் நிறைவேற்றலாம். தொழில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பழைய வாடிக்கையாளர்கள் உங்கள் சேவையை நாடுவர். கடன்கள் தவிர்ப்பது நல்லது. முதலீடுகளில் கூடுதல் கவனம் தேவை. குடும்பம். குடும்ப உறவுகளில் சுமூகமான நிலை காணப்படும். குடும்பத்தினரின் ஆதரவு கிடைக்கும். மன அழுத்தம் குறையும். குழந்தைகளின் முன்னேற்றம் சந்தோஷம் தரும். பரிகாரம்: சிவனை வழிபடுவதால் மன அமைதி கிடைக்கும். பசு முற்றத்தில் உணவளிப்பது நல்ல பலனை தரும். புனர்பூசம் புதுமையான நாள். இன்று புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த மிதுனம் ராசியினருக்கு வாழ்க்கையில் புதுமையான மாற்றங்கள் வரும். இது தொழில், வேலை, குடும்பம் போன்ற பல்வேறு அம்சங்களில் காணலாம். வேலை புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகலாம். உங்களுடைய உழைப்புக்கு பதிலளிக்கும் ஒரு நல்ல நாள். புதிய சிந்தனைகளை கொண்டு செயல்படுங்கள். அதனால் வெற்றி கிடைக்கும். உங்களின் புத்திசாலித்தனம் மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும். தொழில் புதிய வியாபார யோசனைகள் செயல்படுத்தலாம்.
எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும். திட்டமிட்ட செலவினம் நன்மை தரும். வியாபாரத்தில் புதுமையான மாற்றங்களை கொண்டு வரலாம். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். உறவினர்கள், நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக நேரம் செலவிடுவீர்கள். வீடு மாற்றம், பொருட்கள் புதுப்பித்தல் போன்ற விஷயங்கள் உள்ளிடலாம். குடும்பத்தில் உள்ள அனைவரும் உங்கள் ஆதரவுடன் இருப்பார்கள். பரிகாரம்: விநாயகர் வழிபாடு செய்வது சிறந்த பலனை தரும். அகலம் கட்டி தேசத்தின் நலனுக்காக பிரார்த்தனை செய்வது நன்மை தரும்.